வணக்கம். Channel twenty four Tamil செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவினை பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழகம் முழுவதிலும் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருவொற்றியூர் தொகுதி சுங்கச்சாவடி அருகே உள்ள தியாகராயபுரத்தில் தவெக நிர்வாகி ஏ கணேஷ் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக ஆனந்த் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி, இனிப்புகள் மற்றும் அன்னதானம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தவெக நிர்வாகிகள் சி பிரபு, ஜீவா, முனுசாமி, பிரதாப், சிவா, குமார், கங்கா, ஃபைசல், கணேசன், அற்புதராஜ், லாரன்ஸ், தினா, வினோத், சுதன், சந்தோஷ், சைலேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.